வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவராக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை ஐந்து ஒன்பது, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை ஐந்து ஒன்பது என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் வீடாகப்பட்ட தனுசையும் பனிரெண்டாம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே முன்னூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ரிஷபராசியிலே வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சஞ்சாரம் செய்கின்றார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே முன்னூற்றி இருபத்தி எட்டு நாட்கள் முன்னூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் இவற்றிலே நூற்றி பதினைந்து நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய ஐந்தாம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய ஏழாம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும் ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த முன்னூற்றி எழுபத்தி நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ஐந்து இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேத வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி எட்டில் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி எட்டில் இருக்கின்ற பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு பத்தில் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு பத்தில் இருக்கின்ற பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் துலாம் ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் சிந்தித்து திட்டமிட்டு செயல்படுவதிலும் எவை நல்லவை எவை கெட்டவை என்பதிலே நல்லவையை தேடியே செல்லக்கூடிய மனம் கொண்டவர்களாக கொண்ட உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம். தராசு போன்ற மனம் கொண்டவர்கள் நீங்கள். ஏனென்றால் உங்கள் ராசியில் தான் நீதி தேவன் சனீஸ்வர பகவான் உச்சம் பெறக்கூடியவர். குருவாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு ஜென்ம பகை கொண்டவர். மூன்று ஆறு என்ற துர்ஸ்தானங்களுக்கு அதிபதி. அவர் எட்டுக்கு வருகிறார். இது ஒரு வகையில் திடீர் யோகம், திடீர் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். காரணம், உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்று ஆறுக்குரியவர். ஆறாம் இடத்திலோ ராகு அமர்ந்திருக்கின்றார். குருவுடைய வீட்டில் ராகு அமர்ந்திருக்கின்றார். எனவே இந்த guru peyarchi உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திடீர் யோகம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் சில செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது பொறுமை நிதானம் காட்ட வேண்டும். நீதியின் வாயிலாக நேர்மையாக உங்களுடைய செயல்கள் அமைந்தால் நிச்சயம் இந்த guru peyarchi உங்களுக்கு நன்மையான திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறுக்கு வழியிலே இரண்டாம் தொழில் செய்து பெரிய அளவிலே மிக விரைவாக பணம் ஈட்ட வேண்டும், அவை எந்த வழியாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை என்று எண்ணம் கொண்டு உங்களுடைய செயல்கள் அமைந்தால் அவற்றில் நீங்கள் போந்து பொருளாதார ரீதியான பாதிப்பும் சமூகத்தில் கௌரவ இழப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் எட்டாம் இடம். எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், வம்பு, அவமானம், புகழ் இழப்பு போன்றவைகள் கொடுக்கக்கூடிய இடம். ஆறாம் இடம் கடன் வழக்கு கொடுத்தால் எட்டாம் இடம் கௌரவ இலக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பனிரெண்டாம் இடம் என்று பார்த்தால் இருக்கிற இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு சென்று எல்லாவற்றையும் பற்றற்ற நிலையை கொடுக்கும். இதுதான் ஆறு எட்டு பனிரெண்டு.
இங்கு உங்கள் ராசிக்கு மூன்று ஆறுக்குரியவன் குரு பகவான் எட்டில் அமர்வது விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் என்றால் என்ன? திடீர் ராஜயோகம், திடீர் நன்மை, திடீரென்று எதிர்பார்க்காத நன்மை இது இருக்கின்றது. ஆனால் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நேர்மையின் வாயிலாக நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் கடின உழைப்பை கொடுப்பேன், ஆனால் அதற்குரிய என்னையோ பணப்புழக்கம் இல்லையே என்று யாதங்கம் இருக்காது. அவை உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கும். கடின உழைப்பு, உங்களுடைய செயல்கள் நேர்மையாக இருந்தால் நன்மை இருக்கின்றது. அடுத்த ஒரு பணத்தை வைத்து நான் பணம் ஈட்ட வேண்டும், அவற்றிலே நான் யோகமாக அமைய வேண்டும், பணம் கார் பங்களா வாங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இந்த எட்டில் இருக்கின்ற குரு உங்களை அதுல பாதாளத்துக்கு கொண்டு சென்று விடுவார். எனவே கடன் வாங்கி தொழில் செய்வதை தவிருங்கள். ஆறில் இருக்கின்ற ராகு நிச்சயம் உங்களுக்கு நன்மைகளை செய்வார், எதிரிகள் இல்லாத ஒரு நிலையை கொடுப்பார். பனிரெண்டில் இருக்கின்ற கேது ஒரு பட்டற்ற நிலை கொடுப்பார். இதுக்கு இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கின்ற ராகு உங்களை வெற்றியை நோக்கி செல்ல வைப்பார், எதிரிகளுடைய ஆதிக்கம் இல்லை. ஆனால் அதே இடத்துக்கு ஆறுக்குரிய அதிபதி ராகு இருக்கின்ற வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் எட்டில் இருப்பதனால் இந்த ஒரு முயற்சி எடுக்கின்ற பொழுதும் எந்த ஒரு முயற்சி எடுக்கின்ற பொழுதும் முன் முன்புறமாக செல்லுங்கள், பின்புறமாக வெற்றிகளை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மறந்து விடுங்கள். அவை மிக முக்கியம். எட்டில் இருக்கின்ற குரு உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அது ஒரு வகையில் கேதுவால் ஏற்படக்கூடிய ஒரு மன அழுத்தம் இல்லாமல் இருக்கும். எனவே குரு கேதுவை பார்ப்பது நல்லது. செலவுகள் குறையும். இதுவரை கேது ஆன்மீக பயணத்துக்குரிய செலவுகள், மற்றவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு தன்னிடம் இருக்கின்ற சேமிப்புகளை கரைத்து விட்டார் கேது பகவான். கையில் இருக்கின்ற இருப்பை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள், ஆனால் நீங்கள் அழுத்தத்தோடு இருப்பீர்கள். அது இனி இருக்காது. அதுக்கு அடுத்ததாக குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த இடம் பலம் பெறுகின்றது. எட்டில் இருக்கின்ற குரு குடும்ப விஷயத்தில் மனசில் மகிழ்ச்சியை கொடுப்பார். கணவன் மனைவி உறவிலே சந்தோஷம், மகிழ்ச்சி இவையெல்லாம் குருவால் ஏற்படும். குடும்பத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். கணவனுக்கு மனைவியோட ஒத்துழைப்பு, மனைவியாக இருந்தால் கணவனுடைய ஒத்துழைப்பு, குழந்தைகளுடைய ஒத்துழைப்பு இவையெல்லாம் குடும்பத்தில் இருக்கும். பண விஷயத்தில் பெரிய பிரச்சனைகள் இல்லை, பேராசைப்படாதீர்கள். அதே சமயத்தில் குரு ஏழாம் இடத்து ஏழாம் அதாவது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அது சுகஸ்தானம், சனியுடைய வீடான மகரம். அந்த வகையில் பார்க்கும்போது உடல்நலத்தும் நல்ல சுகஸ்தானத்தில் இருப்பதனால் இதுவரை இந்த மன அழுத்தம் குறையும். இதுவரை ஏழில் குரு இருந்தார், ஏழில் குரு இருந்து ப உங்களுக்கு நன்மைகளை செய்து வந்தார். ஆனால் எட்டில் இருக்கின்ற குருவால் என்ன நடக்கும்? அதே மாதிரி நான்காம் இடத்து சுகஸ்தானத்தில் பெற தாயாரால் உதவி, தாயாருடைய நன்மை, அவர் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எட்டில் இருக்கின்ற குரு திடீர் பணத்தை கொடுத்து உங்களால் அதை நீங்கள் சேமிப்பாக ஒரு இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது போன்றவற்றை அமைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடம் வீடு, மனை, வாகனஸ்தானம், தாயார் ஸ்தானம். எனவே திடீர் யோகம், திடீர் பண வரவு, இது குறிப்பாக தொழில் வியாபாரத்திற்கு திடீர் யோகம் ஜாக்பாட் ஒன்று அடிக்குது என்றால், அதாவது திடீர் பண வரவு பெரிய அளவில் இருக்கின்றால் அதை ஒரு முதலீடாக செய்து விடுங்கள். இல்லை என்றால் அது உங்களுக்கு வேறு வகையிலே செலவுகளை வைத்துவிடும். எனவே துறை ரீதியாக தொழில் வியாபாரத்திற்கும் அன்பர்களுக்கு பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும்.
நல்ல முயற்சிகள் வெற்றிகள் இருக்கும். ஆனால் கடின உழைப்பை கொடுக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நிச்சயம் நன்மைகள். தொழில் வியாபாரத்தில் பாதிப்புகள் இருக்காது. மூன்று ஆறுக்குரிய குரு எட்டில் அமர்வதினால். அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற உத்தியோகம், உங்கள் வேலையிலே முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும். ஆனால் இரண்டாம் இடத்தை குரு பார்க்க சனியும் பார்க்கிறார். ஆகையால் இந்த சனியும் குருவும் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற ரெண்டு ஆண்டுக்கோள்கள் இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது வார்த்தையிலே இப்போ குரு பார்ப்பதனால் இதுவரை மற்றவர்களை எடுத்திருந்து பேசி வந்தீர்கள் உத்தியோகத்திற்கும் அன்பர்கள். நீ என்ன அப்படின்ற ஒரு எதுக்கு எகத்தாளமாக பேசினீர். ஆனால் பகைமை ஏற்பட்டிருக்கும் ஐந்தில் இருந்த சனியால். ஆனால் இனி இரண்டாம் இடத்தை குருவும் பார்ப்பதனால் பொறுமை இருக்கும் வார்த்தையிலே. ஆகையால் உத்தியோகத்தில் மற்ற சக ஊழியர்கள் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நிலையே இருக்கும். அடுத்ததாக பெண்களுக்கான பலனிலே திருமணமான பெண்களுக்கு எட்டில் குரு அமர்வதனால் பெரிய அளவிலே உங்களுக்கு பாதிப்பில்லை. கணவன் மனைவி உறவெல்லாம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். ஆகையால் அதையெல்லாம் எந்த ஒரு உள்ள குடும்பத்தில் மன்ம ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைகளுக்கும் மகிழ்ச்சியும் இருக்கும். மற்றபடி நீங்கள் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டியதை கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக திருமணமாகாத பெண்களுக்கு குருபலம் இல்லைதான். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஏழில் இருக்கின்ற குருக்கு எல்லாருக்கும் திருமணம் நடந்து விட்டதா என்றால் நிச்சயம் இல்லை. அவங்கவுங்க ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அவங்க ஜாதகத்தில் தசாபுத்திகள் திருமண யோகத்துக்கு கொடுக்கக்கூடிய தொடர்பை பெற்றிருக்க வேண்டும். எனவே இந்த எட்டில் இருக்கின்ற குரு திருமணத்தில் தடைகள் கொஞ்சம் இருக்கும். முயற்சி எடுக்கின்றதே கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். பார்த்து நாளை பார்த்துக்கொள்ள, நம்ம அடுத்த மாதம் பார்த்துக்கொள்ள, இல்லை இது பொருத்தம் சரியில்லை அந்த பொருத்தம் சரியில்லைன்னு பொருத்தத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து குழப்பிப்பீங்க. அப்படிலாம் பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க. ஆகையால் ஜாதகம் ரீதியாக உங்கள் ஜாதகம் மணமகன் ஜாதகம் ஒப்பிட்டு பார்ப்பது நல்லது. அடுத்ததாக கலைத்துறை. கலைத்துறையை பொறுத்தவரை ஆறில் இருக்கின்ற ராகு, ஐந்தில் இருக்க ஆட்சி பெற்ற சனி, இவர்கள் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடியவர்கள். எட்டில் குரு வருவதனால் கலைத்துறையிலே பெரிய முதலீடுகள் செய்கின்ற பொழுது நிதானம் வேண்டும். மறைமுக எதிரிகள் உங்களை ஏமாற்ற பார்ப்பார்கள். ஆகையால் பணம் விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதார பெரிய பண விஷய துறைதான் கலைத்துறை, பெரிய முதலீடுகள் செய்யக்கூடிய துறை, கோடிக்கணக்கில் முதலீடக்கூடிய துறை. ஆக மற்றவர்களுடைய ஏமாற்று வேலை உங்களிடம் எதிரொலிக்கும், அது பலிக்கவும் செய்யும். ஆகையால் கலைத்துறையிலே கவனம் தேவை இந்த காலகட்டத்தில். அடுத்ததாக அரசியல். அரசியலை பொறுத்தவரை குரு துளாராசிக்கு பகை கொண்டவர், அவர் மறைவதே நல்லது. அரசியலை பொறுத்தவரை துளாராசிக்கும் அரசியலுக்கும் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய தொடர்பு இல்லை. ஆகையால் அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து சித்திரையில் பிறந்ததாக இருந்தால் அரசியல் தொடர்பு ஓரளவுக்கு இருக்கும். சுவாதி மற்றும் விசாகம் அப்படி பார்க்கும்போது அப்படி ஒன்றும் பெரிய தொடர்பு இல்லை. எனவே இந்த காலகட்டத்தில் வருவால் பெரிய பதவி மாற்றங்கள், இழப்புகள் போன்றவை எதுவும் இல்லை. ஆறு ராகு இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். அதே சமயத்தில் பண விஷயத்தில் நீங்கள் தேர்தலில் நின்றிருப்பதால் என்றால் அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் செலவு பண்ணி ஆகணுன்ற நிலையில் இருக்கின்ற சொத்து விற்கிற மாதிரிலாம் சூழ்நிலைகள் வரும். பேராசையை கொடுக்கும். அந்த பேராசைக்காக நீங்கள் பல லட்சம் பல கோடிகளை செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். கவனம் தேவை தற்பொழுது நண்பர்களே. இறுதியாக மாணவ கண்மணிகள், கல்வி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எட்டில் குரு அமர்ந்தாலும் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் தான். கல்வியிலே எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லை. இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதினால் உயர்கல்விக்குரிய நாலாம் இடத்தையும் குரு பார்ப்பதினால் கல்வியிலாக எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லை. கவன சிதறல் கூட எதுவும் இருக்காது. அதனால் ஒன்றும் பிரச்சனை. குரு கேதுவை பார்ப்போம்னா தெளிவாக இருப்பீர்கள். இதுவே துலாம் ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலாபலன்கள். இது ஒரு நாற்பது சதவீதம் தான். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது.
சித்திரை, சுவாதி, விசாகம் போன்ற நட்சத்திரங்கள் பிறந்த உங்களுக்கு மிக முக்கியமான காலகட்டத்திலே சனி தசை, புதன் தசை, ஏனென்றால் குரு தசை, புதன் சனி தசை, புதன் தசை என்ற ஆண்டுகள் அப்படி நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை. குறிப்பாக சனி புதன் இந்த தசைகள் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பீர்கள். அந்த தசைகள் சாதகமாக இருந்தால் நன்மையே. ஆகையால் வக்ர காலங்களிலே குருவால் நன்மைகளை அதிகரிக்கும். அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி மாதம் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மேலும் குரு எட்டில் இருக்கின்ற பொழுது ஏழாம் இடம் என்கின்ற மேஷ ராசியிலே கிரகங்கள் வரும் பொழுதெல்லாம் பாதிப்பு இல்லை. மாத பலன்களை பார்ப்பதன் மூலம் அப்பொழுது அவற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறி உங்களுடைய ஜனன ஜாதகம் உடனே பார்த்துக் கொள்ளுங்கள். தகுந்த ஜோதிடம் என்னிடம் ஜோதிடம் பார்க்க விரும்பினால் கீழே இருக்கிற அலைபேசியை அழைக்கலாம், வாட்ஸ்அப்பையும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டும். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். இது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.